thiruparankundram மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. அதாவது எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் ஒன்று அவங்க வச்சிருக்காங்க. நீங்க ஒண்ணு இங்க என்ன இதுவும் இது பண்ண வேண்டாம், ஆ? எங்களை நிம்மதியா நீங்க இருக்க விட்டா போதும், உங்க கூட நாங்க இல்லை. அதாவது அவங்களோட எண்ணம் என்னன்றது அங்கே உள்ள மக்களுக்கு புரிஞ்சு போச்சு. அது ஒண்ணு போதுமே. பயந்துகிட்டு இருந்தது அதை நினைச்சு மட்டும்தான். அங்க உள்ளவங்க எதுவும் ட்ரிகர் ஆயிடுவாங்களோ, ஏதாச்சும் ஒரு டைம்ல ஒரு எமோஷன்ல கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு நினப்பு ஒன்று ஆட்டோமேட்டிக்கா தோணும். சார் கரெக்ட் இல்லை, ஏன் தான் இந்த பாடுபடுத்துறாங்கன்னு தெரியல, இவங்க கூட ஒரே இம்சையா போச்சு, ஒரு விளக்கேத்த விடுறாங்களா, அந்த நினப்பு உள்ளுக்குள்ள எல்லாருக்குமே ஏதாச்சும் ஒரு சமயத்துல வந்துடும். ஆனா எந்த ஒரு சமயத்திலையுமே அது வராம இவங்க எதுக்கு இந்த வேலையை பாக்குறாங்க அப்படின்றது அங்க உள்ள மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த கார்த்திகை தீபத்தை ஏத்த முடியாம போனதுக்கு கவர்மெண்ட்டுக்கு நம்மளோட எதிர்ப்பை தெரிவிக்கணும். நாம எல்லாரும் ஒண்ணு கூடி, இந்துக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி அவங்களுக்கு நாம யாரு, நம்ம பவர் என்ன அப்படின்றத காட்டணும். ஒட்டுமொத்த மக்களும் இதை எதிர்த்து போராடுறாங்க அப்படின்றது அவங்களுக்கு புரியணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடையடைப்பு போராட்டத்துக்காக கூப்பிட்டுருக்காங்க. ஆக்சுவலா இன்னைக்கு அந்த கடையடைப்பு போராட்டம் நடந்திருக்கணும் thiruparankundram அந்த மலையை சுத்தி. ஆனா ஒரு கடை கூட மூடல, எல்லா கடையும் திறந்திருந்தது, எல்லா கடையும் திறந்திருந்திருக்கு. உண்மையில நினைச்சு பாரு. ஏன்னா முருகன் பேரை சொல்லி நாம என்ன செஞ்சாலும் அதை வந்து மக்கள் ஆதரிப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆக்சுவலி அந்த வேலையை அவங்க பார்த்தாங்க. அதான் இங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, மக்கள் அவங்க வந்து விரும்புறாங்க, மக்கள் மனசை நோகடிக்கிறாங்க, மக்களோட உணர்வுகளை புண்படுத்துறாங்க. அவங்க சொன்னாங்க இல்லைங்களா, அந்த மக்களுக்காகத்தான் நாங்க போராடுறோம்ட்டு. அந்த thiruparankundram மக்கள்லாம் திரும்பி பார்த்துருக்கா, யாருப்பா அந்த மக்கள், நாங்க இல்லாம வேற எந்த மக்களா இவங்க எல்லாம் வந்து இருந்திருக்காங்க தெரியல. ஒருத்தர் வந்து அவனுக்குள்ள உள்ள போகல. இப்ப எல்லா இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு அரசியலுக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஜஸ்ட் வந்து மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாச்சும் ஒரு வகையில நம்ம உள்ள போயிட மாட்டோமா? அதான் ஏன்னா தமிழ்நாடு மக்கள் ரொம்ப சென்டிமெண்டானவங்க. அதுலயும் முக்கியமா சாமி விஷயத்துல விட்டே கொடுக்க மாட்டாங்க. ஒரு சிம்பிளான விஷயம் சொல்றேன், அழகர் ஆத்துல இறங்குறப்ப பெரியார் அந்த இதுல ஏறி நின்று பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து பின்னி பிணைஞ்சிருப்பாங்க இந்த மாதிரி விஷயங்களோட. ஸ்பிரிச்சுவலா பயங்கரமான ஒரு ஊரு தமிழ்நாடு. ஆனா அந்த ஸ்பிரிச்சுவலை வச்சு பிரிச்சு விளையாடலாம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அது நம்மளை தூக்கி போட்டு மிதிச்சு விளையாடணும். அதுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இப்ப எல்லாருக்கும் இப்ப என்ன ட்ரை பண்ண இது பண்றாங்கன்னா, இந்த கவர்மெண்ட்டு கட்டி ஆளுது, மக்களை வந்து அவங்களோட அந்த உரிமைகளை பறிக்குது. சாமி மேல நம்பிக்கை இல்லாத இந்த கவர்மெண்ட்டு சாமியவே வந்து சீண்டி பார்க்குது. ஆக்சுவலி இதுதான் அவங்க நல்லா தெரிஞ்சாங்க. இப்ப இருக்கிற வருஷம் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. நூறு வருஷமா அவங்களோட கணக்குக்காக சொல்றேன், நூறு வருஷமா இதே தான் ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. நம்ம நூறு வருஷத்துக்கு பின்னாடி போக வேண்டாம், ஒரு நாலு வருஷத்துக்கு பின்னாடி போனா போதும். அப்ப இவங்க எல்லாரும் ஒண்ணுக்கு ஒன்னா தான் இருந்தாங்க. மேல இப்ப யாரு போராடுறாங்களோ அவங்களும் சரி, இப்ப யார் வந்து அந்த போராட்டத்தை ஆதரிக்கிறாங்களோ அவங்களும் சரி, ஐயா பழனிசாமியும் பாஜகவும் ஒன்னாதான் இருந்தாங்க. அவங்க நினைச்சிருந்தா அந்த விஷயத்த பண்ணியிருந்திருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு ஏதாச்சும் ஒரு இடத்துல கண்டிப்பா அதை பண்ணியிருந்திருக்கலாமே. ஏன் பண்ணல? அந்த நேரத்துல அவங்களுக்கு ஏன் அது பெருசா தோணல? ஏன்னா அந்த நேரத்துல அவங்களுக்கு தேவைப்படலை, அதனால அதை வந்து அவங்க வந்து செய்யல, அதை தொடலை, அவ்வளவுதான். இப்போ கவர்மெண்ட் மேல ஏறக்கூடாது தடுத்துச்சுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அது பல பேருக்கு ஒரு பெரிய கேள்விக்குரியது. ஏன்பா இவங்க இப்படி பண்றாங்க, விட்டுதான் போயிருக்கலாமே அப்படின்ற ஒரு நினைப்பு எல்லாருக்கும் வரும் இல்ல. இங்கேருந்து ஒரு மனுஷன், ஒரு பெரிய மனுஷன், அதாவது இந்தியாவோட மிகப்பெரிய கட்சியை, உலகத்துல உள்ள மிகப்பெரிய கட்சியோட மிகப்பெரிய பொசிஷன்ல எல்லாம் இருந்த ஒரு மனுஷன் ஐயா ஹெச் ராஜா. அவர் என்ன, அவர் வயசு வந்து என்ன, ஆனா இன்னமும் இள வயசுல அவர் இருந்த அதே எனர்ஜியோட இருக்கிறாப்புல இல்லை. உண்மையில அதெல்லாம் நினைச்சு பாராட்டணும். கவர்மெண்ட் அதாவது ஹை கோர்ட்டு கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போறாரு. போராடுறதுக்கு போறப்ப சொல்லியிருக்காங்க, சார் இந்த மாதிரிலாம் நீங்க செய்யக்கூடாது, அதாவது வன்முறையை தூண்டக்கூடாது, கலவரத்தை தூண்டக்கூடாது, வெறுப்பு பேச்சு இருக்கக்கூடாது, மத அரசியலை நீங்க பேசக்கூடாது, உங்களோட உரிமை என்னன்றதை மட்டும் நீங்க பேசிட்டா போதும். இதுதான் அவருக்கு சொல்லி அனுப்பிச்சது, அதாவது அந்த கூட்டத்துக்கு சொல்லி அனுப்பிச்சது. அண்ணன் இங்க வந்து இறங்கணும்னு என்ன பேசுறா தெரியுமா? அயோத்தி மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கான ஆரம்பம் தான்டா இது. அவரோட நினைப்பு என்னன்றது தெரிஞ்சு போச்சு இல்ல, அதுக்கான ஆரம்பம் தான் இது. அதாவது விளக்கு ஏத்துறதை தாண்டி அந்த இடத்துல அந்த தர்கா இருக்கக்கூடாது. இப்ப அந்த தர்கா இப்ப எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க, அதாவது இந்த விளக்கு ஏத்துறதுக்கு எதிராக பேசுறதும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா பேசுறதும் ஒண்ணுன்ட்டு கிடையவே கிடையாது. விளக்கு மட்டும் ஏத்துறதா இருந்திருந்தா, உண்மையிலே அதுதான் அவங்க நோக்கமா இருந்திருந்தா, அதை அவங்க புரிய வச்சிருந்தா, எனக்கு தெரிஞ்சு தர்கா ஆளுங்களை எல்லாரையும் தள்ளி விட்டு வாங்க சார் நம்ம போயிட்டு ஏத்திட்டு வருவோம்னு சொல்லி போயிட்டு அவங்க உட்கார்ந்து ஏத்திட்டு கும்பிட்டுட்டும் கூட வந்திருக்கலாம். நிஜமா அது நடந்திருக்கும், நிஜமா அது நடந்து, அதுல துளி சந்தேகமும் கிடையாது. ஆனா இவங்க என்ன எதுவா இருந்திருக்கு யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி பேசுற ஆட்களை, அதுவும் ஒரு பெரிய கும்பலை, கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு பேர் இருப்பாங்க அந்த இடத்துல. எப்படியோ ஐநூறு பேரை சேர்த்துட்டாங்க. வெளியூர்ல இருந்து ஆள் சேர்க்கறதுலாம் எவ்வளவு கஷ்டன்றது உங்களுக்கு தெரியாது, சேர்த்தவருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஐநூறு பேரை மேல விட்டு இருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படின்றது அடுத்த ஒரு கேள்விக்கு. அதுக்கப்புறம் நடக்கிறத நம்மளால தடுக்கவே முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் தடுக்க முடியாது. இதை இல்லாம இப்போ அந்த கோயில்ல இருக்கிறவங்க அதை இன்னமும் அந்த விளக்கை ஏத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறியோட திரிகிறாங்க. அந்த கோயில்ல இருக்கிற தலைமை பட்டர் ராஜபட்டர் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதுக்கு மேல தயவு செய்து ஏத்தி முருகனை நீங்க அசிங்கப்படுத்துறாரு. ஏன்னா அந்த ஃபங்க்ஷன் அன்னையோடு அது முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் அந்த ஃபங்க்ஷன் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. அதுக்கு மேல அதை பண்றதுன்றது பிடிவாதத்துக்காக பண்றதே தவிர அது முருகனை சந்தோஷப்படுத்துறதுக்காக இருக்க உங்க பிடிவாதத்துக்காக பண்றது. பண்ணக்கூடாதுன்ட்டாங்க, பண்ண வேண்டாம், பண்ண வேண்டாம் சொல்ல, பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. அது விதிகளுக்கு எதிரானது, ஆகம விதிகளுக்கு எதிரானது. யோசிச்சு பாருங்களேன். இப்ப இதுக்கப்புறம் அவங்க நின்று போராடி இதை தொடர்ந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான விஷயம், அதான் அவங்க இஸ்லாமிய மக்கள் எதிர்த்து இதை போராடணும்னு நினைச்சாங்களே என்னன்றது தெரியல. நல்ல வேளை அரசாங்கம் இதை எதிர்த்து போராடிட்டு இருக்கு. ஒருவேளை இஸ்லாமிய மக்கள் இதை எதிர்த்து போராடினாங்கன்னா அவங்க மலை மேல ஏற வேண்டிய அவசியமே கிடையாது. கீழே இருந்து அவங்களோட நோக்கத்தை முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பர்மிஷனும் கேட்க மாட்டாங்க, யாருக்காகவும் வெயிட் பண்ணவும் மாட்டாங்க. கண்டிப்பா இது நடக்கும். ஒருவேளை அந்த தர்கா அந்த இடத்துல இல்லை, இல்லை இவங்க போனதுக்கப்புறம் அது இல்லாம போயிடுச்சு, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அந்த தர்கா காலி அடிச்சு நொறுக்கியாச்சு. அதுக்கப்புறம் அந்த மலை மேல இவங்க ஏறுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நீ விளக்கு அங்கே ஏத்துனா என்ன, இங்கே ஏத்துனா என்ன, இல்லை ஏத்தவே இல்லைன்னா எனக்கு என்ன? வெரி சிம்பிள், முடிஞ்சு. இப்போ அந்த நீதிபதி ஐயா நிறைய இடங்கள்ல வந்து நீதிமன்ற அவமதிப்புன்றார். நீதிமன்ற அவமதிப்புன்றது அவர் சொல்றத இன்னொருத்தங்க கேட்காதது மட்டும் இல்லை, அவருக்கு மேல இருக்கிறவங்க சொன்னதை இவர் கேட்காம இருக்கிறது தான். ஏற்கனவே டூ தௌசண்ட் செவன்டீன்ல இரு நீதிபதி அமர்வு ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு, இதுக்கு மேல டிஸ்டர்ப் பண்ணாத, அது அப்படியே இருந்துட்டு போகட்டும், அதுல யாருக்கு எந்த வருத்தமும் இல்லை. நீ ஓ அத உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் அது உறுத்துதே தவிர உண்மையிலேயே பக்தியோட சாமி கும்பிடுற அந்த மக்களுக்கு எந்த விதமான வருத்தமும் இல்லை, அதுல உறுத்தலும் இல்லை. தொடாதீங்கன்னா இதுக்கு மேல அதை போயிருக்கணும். உண்மையில அது வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும். அதாவது மேலதான் போயிட்டு அதை வந்து கேஸை வரணுமே தவிர கீழே வரக்கூடாது. ஆக்சுவலி இதுவே ஒரு நீதிமன்ற அவமதிப்பு தான். பேசிக்கான ஒரு விஷயம். அதாவது ஊருக்குள்ள அமைதியா இருக்கிறவங்கள அமைதியா இருக்கணும். அந்த அமைதியை வந்து எவன் அணுகுண்டு போட்டு குலைக்கணும்னு நினைக்கிறானோ அவனை அப்படியே மடிச்சு வெளியில தூக்கி போட்டு அவனை அண்டை விடாம பண்ணணும். இதுதான் ஒரு கோர்ட்டுடைய வேலை. ஆனா இப்ப என்ன வேலை பார்த்து வச்சிருக்காங்கன்றது தெரியுதா? மறுபடியும் மதுரை மக்களுக்கு ஒரு பெரிய வணக்கம். அதான் உங்களெல்லாம் நினைச்சா பூரிக்குது, சும்மா எல்லாம் சொல்லலை. மத நல்லிணக்கத்துக்கு மதுரை ஒரு பெரிய எடுத்துக்காட்டுன்றத ஒன்ஸ் அகைன் நிரூபிச்சிருக்காங்க. எவ்வளவோ ஊற்றக்கூடாதெல்லாம் ஊற்றி பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணி பற்ற வைக்கிறதுக்கு ட்ரை பண்ண பார்த்தாங்க.
கடைசியில எல்லாரும் சேர்ந்து அதை மிதிச்சு ஒண்ணும் இல்லாம ஆக்குனீங்க பார்த்தீங்களா? பெரிய வணக்கம்.